ஒரு அழகான பச்சை பசேல்னு இருக்கிற மலைப்பகுதியை ஒட்டி ஆறு போயிட்டு இருந்தது. அந்த ஆறை ஒட்டியே பெரிய காடு இருந்தது. அங்க நிறைய விலங்குகள் வாழ்ந்து வந்தது. அந்த விலங்குகளுக்கு இடையில நம்ம குரங்கும் அணிலும் வாழ்ந்து வந்தது. இவங்க ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள். இந்த ஆத்துக்குள்ள ஒரு முதலை இருந்தது. அந்த முதலை ரொம்ப பொறாம பிடிச்சது. இந்த காட்டுக்குள்ளேயே அழகான செர்ரி பழ மரம் இருந்தது. இந்த செர்ரி பழத்தை இந்த குரங்கும் அணிலும் சாப்பிட்டுக்கிட்டு நல்லா அழகா வாழ்ந்து வந்தது. இந்த செர்ரி பழம் தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உணவா இருந்தது. அணில் சொல்லுச்சு, குரங்கு நண்பா, இந்த செர்ரி பழம் எவ்வளவு ருசியா இருக்கு பாத்தியா, எவ்வளவு இனிப்பும் புளிப்புமா இருக்கு, நல்லா இருக்கு நண்பா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தது. அதுக்கு குரங்கு இருந்துட்டு, ஆமா நண்பா, இந்த செர்ரி பழம் மட்டும் இல்லைன்னா நம்ம நிலைமை கொஞ்சம் யோசிச்சு பாரு அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு சிரிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல முதலை என்ன தன்னோட உணவை தேடி ஆறு முழுவதும் சுத்தி பார்த்தது. ஆனா அதுக்கு உணவே கிடைக்கல. ரொம்ப பசி. என்ன பண்றதுன்னு தெரியாம குரங்கு கிட்ட வந்து, குரங்கு நண்பா குரங்கு நண்பா, எனக்கு ரொம்ப பசியா இருக்கு, ரெண்டு செர்ரி பழம் பறிச்சு போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டது. அப்ப குரங்கு, சரி இரு நண்பா, உனக்கு பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சு பறிச்சு கீழே போட்டுது. அந்த செர்ரி பழம் ரொம்ப ருசியா இருக்கிறனால முதல்ல அப்படியே லபக்கு லபக்குன்னு முழுங்கிருச்சு. அப்ப முதல்ல ரொம்ப thanks நண்பா, எனக்கு பசியெல்லாம் ஆறிடுச்சு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருச்சு. அப்ப குரங்கும் டாட்டா சொல்லிட்டு ஹாப்பியா இருந்தது. அப்போ அணில் சொல்லுச்சு, இங்க பாரு குரங்கு நண்பா, இந்த முதலை ரொம்ப ஆபத்தானது, அதனால அதுகிட்ட அளவோடையே இரு, அது எப்பவுமே தந்திர புத்தியோடவே சுத்திட்டு இருக்கும், அதுக்கு நீ எப்பவும் ஹெல்ப் பண்ணாத, புரியுதா, நல்லா யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லுச்சு. குரங்கும் யோசிச்சு பார்த்துட்டு அணில் சொன்னதை காதுல வாங்கிட்டு, சரி விடு நண்பா பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுச்சு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. டெய்லியும் வந்து முதல்ல செர்ரி பழம் கேட்கறதும் குரங்கு பறிச்சு போடுறதும் அதை சாப்பிட்டுட்டு முதல்ல போறதுமா இப்படியே இருந்தது. ஒரு நாள் முதல்ல வந்து குரங்கு நண்பன் கிட்ட, குரங்கு நண்பா, என்னோட ஒய்ஃபும் ரொம்ப பசியா இருக்கா, அவளுக்கு ஒரு கொத்து செர்ரி பழம் பறிச்சு போடுறியா, நான் அவளுக்கு எடுத்துட்டு போய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுச்சு. குரங்கும் சரின்னு சொல்லிட்டு ஒரு கொத்து கொத்தா செர்ரி பழத்தை பறிச்சு முதலைக்கு போட்டுச்சு. முதலையும் எடுத்துட்டு அதோட ஒய்ஃப் கிட்ட கொண்டு போய் கொடுத்துச்சு. அதை கொண்டு போய் தன்னோட பெண் முதலை கிட்ட கொடுத்ததுக்கு, இது என்னங்க அழகான செர்ரி பழம், ஆஹா சுவையா இருக்கே அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டோன்னே இது ரொம்ப ருசியா இருக்குங்க, யார் கொடுத்தாங்கன்னு கேட்கும் போது அந்த ஆண் முதலை நடந்த கதை எல்லாமே சொல்லுச்சு. பெண் முதலை இது எல்லாம் கேட்டுக்கிட்டு, இந்த செர்ரி பழமே இவ்வளோ ருசியா இருக்கே, டெய்லியும் இந்த செர்ரி பழத்தை சாப்பிடுற அந்த குரங்கோட இதயம் எவ்வளோ ருசியா இருக்கும், நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, அந்த குரங்கோட இதயம் எனக்கு வேணும் அப்படின்னு பெண் முதலை கேட்க, ஆண் முதலை, இது எப்படி சாத்தியமாகும், அந்த குரங்கு தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது, நன்றி விசுவாசம் இல்லாம பண்றதா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு அந்த குரங்கோட இதையும் வேணும் அப்படின்னு பெண் முதல்ல கோச்சுக்குச்சு. சரி நான் போய் கொண்டு வரேன் அப்படின்ட்டு முதல்ல போச்சு. முதல்ல போய் நாசூக்கா குரங்கு கிட்ட, குரங்கு நண்பா, நீ கொடுத்த அந்த செர்ரி பழத்தை என் பெண் முதல கிட்ட கொடுத்த, அவ ரொம்ப நல்லா இருக்கு, இந்த ட்ரீட் கொடுத்தவங்களுக்கு நம்மளும் திருப்பி ட்ரீட் கொடுக்கணும்ல, அதனால நீங்க குரங்க நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டா. ரொம்ப அடம் பிடிக்கிற, நீ என் வீட்டுக்கு வரைக்கும் வந்துட்டு போறியா அப்படின்னு சொல்லி முதல்ல கேட்க, உடனே குரங்கு நண்பன் முதலையோட சாமர்த்தியத்தனம் தெரியாம ஏமாந்து போய், சரி நல்ல விருந்து தான் இன்னைக்கு, சரி வா நண்பா நான் உன் கூட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு செர்ரி பழத்தையும் பொறிச்சு முதல்ல முதுகுல உட்காந்துக்கிட்டு போயிட்டு இருந்தது. அப்ப முதல்ல தந்திரமா ஒரு சிரிப்பு சிரிச்சுது. ஏன் என்ன ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி சிரிக்கிற அப்படின்னு குரங்கு கேட்க, நீ ஒன்னும் விருந்துக்கு வரல, உன்னையே நாங்க ரெண்டு பேரும் விருந்தாக்க போறோம் அப்படின்னு பெண் முதல கிட்ட பேசுனது எல்லாத்தையுமே குரங்கு கிட்ட அந்த ஆண் முதல சொல்லுச்சு. அப்பதான் குரங்குக்கு அணில் சொன்னது ஞாபகம் வந்தது. அணில் எப்பவுமே இந்த முதல கெட்டவன்னு சொல்லி எச்சரிச்சுட்டே இருந்தானே, அவன் சொல் பேச்சு கேட்காம இன்னைக்கு முதல்ல கூட வந்தது ரொம்ப பெரிய தப்பாயிருச்சு. சரி நம்மளும் தந்திரமா யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா நண்பா, நீ இத முதல்லயே சொல்லியிருக்கலாம் இல்ல, என்னோட இதயத்தை நான் மரத்திலேயே கழட்டி வச்சுட்டு வந்துட்டேன், நீ முதல்லயே இந்த விஷயத்த சொல்லியிருந்தா நான் அந்த இதயத்தையும் கூட எடுத்துட்டு வந்திருப்பேன்ல அப்படின்னு சொல்ல, முதல்ல உடனே ஐயோ அப்படியா, சரி வா திரும்பி போய் எடுத்துட்டு வந்துடலான்னு முதல்ல உடனே திரும்பிச்சு. குரங்கு அதோட இடம் வந்தோடனே வேகமா மரத்துல ஏறிக்கிச்சு. ஏறி நின்னுட்டு, ஏ முட்டாள் முதலையே, என்னோட இதயம் என்கிட்டதான் இருக்கு, உன்னை ஏமாத்ததான் அப்படி செஞ்ச, உனக்கு உதவி செஞ்சவனையே நீ அழிக்க பாக்குறியா, உனக்கு இந்த செர்ரி பழம் கூட கிடையாது, திரும்பி போயிரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு மரத்திலேயே நின்னுடுச்சு. நண்பர்களே, இந்த கதையில இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். குரங்கு மட்டும் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல யோசிக்கலன்னா முதல்ல கிட்ட இருந்து தப்பிச்சிருக்கவே முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல்ல மாதிரி நிறைய பேர் நம்மளை சுத்தி இந்த உலகத்துல இருக்கிறாங்க. அதனால அவங்க கிட்ட பழகாம இருக்கிறதே நல்லது. நம்மளுக்கு நண்பர்களே இல்லாட்டியும் பரவாயில்ல, நல்ல நண்பர்களை நம்ம பக்கத்துல வச்சுக்குவோம். அது மட்டும் இல்லைங்க, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோடையும் இருப்போம். சரிங்க, இந்த கதை பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதைகள் மலரட்டும் உங்கள் செவிகளில். நன்றி, வணக்கம்.